வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழக அரசு ஊழியர்களுக்கு இரட்டை போனஸ் வெளியான முக்கிய தகவல். வரும் அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் இனிப்புகள், ஆடைகள் மற்றும் பட்டாசுகளின் விற்பனை களைகட்ட தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படும் நிலையில் இந்த ஆண்டுக்காக தீபாவளி போனஸ் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அந்த தகவலின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு இரட்டை போனஸ் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் போனஸ் குறித்து வெளியான தகவல் என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். இந்த தகவல் அனைத்தும் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் அல்ல, இணையதளத்தில் வருது. இணையதளத்தில் வரக்கூடிய தகவல்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதிகாரப்பூர்வமான தகவல் வரும்போது அது அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படின்னு சொல்லியே நான் உங்களோட தெரியப்படுத்துவேன். தற்போது வந்துள்ளது அதிகாரப்பூர்வமான தகவல் அல்ல. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கப்படும். இன்னும் சில நாட்களில் தீபாவளி பண்டிகை வரவுள்ள நிலையில் அரசு ஊழியர்களின் போனஸை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டு தீபாவளி போக்குவரத்து ஊழியர்கள் உட்பட அனைத்து தமிழக அரசு ஊழியர்களுக்கும் போனஸ் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக ஒரு அரசு ஊழியரின் அடிப்படை ஊதியத்தில் 20% பணம் போனஸாக வழங்கப்படும். ஆனால் இந்த ஆண்டுக்கான தீபாவளி போனஸாக 12லேருந்து 14% வரை போனஸ் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசு இது குறித்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. மார்ச் மாதம் அகவிலைப்படியை உயர்த்தி அறிவித்த முதல்வர் ஸ்டாலின், அதனால் ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஓரளவு நிம்மதியாக உள்ளனர். தற்போது இரண்டாவது அகவிலைப்படி உயர்வு தற்போது அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஆண்டுக்கு 2 முறை அகவிலைப்படி உயர்த்தப்படும். ஏற்கனவே இந்த ஆண்டில் வந்து உயர்த்தியிருக்காங்க ஒரு முறை, இரண்டாவது முறையாக கூடிய விரைவில் உயர்த்தப்படும் அப்படின்னு தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு இரட்டை போனஸாக எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக தகவல் இன்னும் அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்படவில்லை. இணையத்தில் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து 100% உண்மை என்றும் சொல்ல முடியாது.